விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன தடவை லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்திருந்தப்ப நண்பர்கள் கேட்டிருந்தாங்க ஒரு ரெண்டு பேர், கரும்புக்கு ஒரு நல்ல களைக்கொல்லி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஆல்ரெடி அவங்கள்ட்ட அப்புறம் பேசினதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர் போட்டிருக்காங்களே அப்படின்னதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஸோ அதனால் நாம் வந்து ஒரு சில நம்ம கையை கரும்பு பயிர் பண்ணுற அளவுக்கு நம்ம வயல்களில் தண்ணி இருக்கா என்ன எப்படி நிலம் இருக்கா அப்படின்னலாம் கிடையாது. வருஷ பயிர் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ் மூலிமா நம்ம கேட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய களைக்கொல்லிகளை நாம் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்தையும் கீழே கமெண்டில் டைப் பண்ணுங்கள். அப்போ தான் நானும் தெரிஞ்சுக்க முடியும் என்ன அப்படின்னு சொல்லி. ஓகேவா? ஃபஸ்ட்டு நண்பர் கேட்டிருந்தது கரும்புக்கு களைக்கொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார், ஹெர்பிசைட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். கரும்புக்கு களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு களைக்கொல்லிகள் நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா அந்த நாலஞ்சு களைக்கொல்லிகள் தான் இப்போ மக்கள்கிட்ட அதிகமாக புழக்கத்தில் இருக்கக்கூடிய களைக்கொல்லிகள். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா மெட்ரிபியூசன் அப்படின்னு சொன்னால் கரும்புக்கான களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி எல்லா விவசாயிகளுக்குமே தெரியும். தெரியாத விவசாயிகள் யாருமே கிடையாது. அதே தான் நான் ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறேன், அந்த மெட்ரிபியூசன் அப்படிங்கிற களைக்கொல்லி தான். அந்த மெட்ரிபியூசன் அப்படிங்கிற களைக்கொல்லி வந்து பார்த்திங்கன்னா செலக்டிவ் ப்ளஸ் சிஸ்டமிக் அப்படிம்பாங்க. செலக்டிவ் அப்படின்னா குறிப்பிட்ட களைகளை மட்டுமே தாக்கி அழிக்கக்கூடிய வேலைகளை பார்க்கக்கூடியது செலக்டிவ். ஓகேங்களா? அதுலேயே சிஸ்டமிக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஊடுருவி போய் பாயக்கூடிய வேலைகளை பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இது என்னென்னா, இப்போ இலைகள் மேலே பட்டோடனே செத்து போயிடுமா அப்படின்னா கிடையாது. இப்போ மக்காசோளமும் இருக்குது, அருகம்புல்லும் இருக்குது அப்படின்னா இந்த மருந்தை வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் சாவர மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அப்போ மக்காசோளம் மேலே பட்டாலுமே ஒன்றும் ஆகாது, அருகம்புல்லை மட்டும் கொல்லணும் அப்படின்னு சொல்லி செலக்டிவாக சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அதில் அந்த சிஸ்டமிக் அப்படிங்கிறது என்னன்னா அந்த அருகம்புல்லை ஊடுருவி போய் கிழங்கு வரைக்கும் பாதித்து கொள்ளக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் செலக்டிவ் ப்ளஸ் சிஸ்டமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மேலே படக்கூடிய தண்ணிகளை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி வேர் வரைக்கும் கொண்டு போய் டோட்டலாக களைகளை கொல்லக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா metribuzin seventy percentage W P water wettable powder அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஹேபிட்டேஷன் பண்ணும் அப்படிங்கிறாங்க. இன்ஹேபிட்டேஷன் அப்படின்னா மூச்சு விட முடியாது. ஏன்னா நம்ம இப்போ நாமளே மூச்சு விட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா உயிர் வாழ முடியும். அதேமாதிரியே செடிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுவாசம் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி களைகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்ரிபியூசன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்போ நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா போஸ்ட் எமர்ஜென்சி, அதாவது பார்த்திங்கன்னா மூணுலேருந்து அஞ்சு நாட்களுக்குள்ளே நம்ம பயன்படுத்தணும் முதல் தடவை. ரெண்டாவது தடவை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சி நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்ரிபியூசன் களைக்கொல்லியை பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சாரி ஐநூறு கிராம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு ஏக்கருக்கு. ஸோ அந்த லிட்ரு வைஸ் நம்ம கணக்கு பண்ணி பார்க்குறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு கிராம் போதும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அப்படிங்கிறாங்க. பட் ஏழு கிராம் நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா பக்கா ரிசல்ட்ஸு. இந்த ஒரு பாயிண்ட் வாங்கிட்டு போய் ஒரு ஏக்கர், அரை கிலோ வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஏக்கர் அடிக்கிறாங்க இல்லையா, அது என்ன லாஜிக் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ ஐநூறு கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பத்து டேங்க் அடிக்கிறோம் ஒரு ஏக்கருக்கு அப்படின்னா நூறு லிட்டர் தண்ணி வரும். ஓகேங்களா? ஐநூறு டிவைடட் பை பத்து அப்படின்னா ஐம்பது. இப்போ நம்ம சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா இப் இன்றைக்கி இருக்கக்கூடிய பேட்ரி ஸ்ப்ரேயராக இருக்கட்டும், பவர் ஸ்ப்ரேயராக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டரு பதினாலு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு டேங்குக்குன்னு கொடுக்குற மருந்து வந்து பார்த்திங்கன்னா பதினாலு லிட்டரு பாஞ்சு லிட்டர் தண்ணிகளுக்கு நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அப்படிங்கிறப்ப இப்போ பதினஞ்சு லிட்டர் இன்ட்டு பத்து அப்படின்னு சொல்லி போடுறப்ப நூற்றம்பது லிட்டர் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப நூற்றி ஐம்பது லிட்டர்னால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கிராம் சாரி ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டு ஏழு கிராம் சொல்கிறாங்க. அப்போ கம்மியான அளவே போட்டோம் அப்படின்னா அஞ்சு கிராமு நூற்றம்பது இன்ட்டு எழுநூற்றம்பது கிராம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். ஆனால் நாம் இப்போ போட்டுகிட்டு இருக்க கணக்குப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிராம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் two point five to five gram அப்படிங்கிற த்ரீ கிராம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அப்படிங்கிறப்ப நம்ம முப்பது கிராம் தான் போடுறோம் அப்படின்னு சொல்லி கணக்கே சொல்லலாம். ஓகேவா? அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடிக்கக்கூடிய மருந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கறதுல ஒரு பாதி ரிசல்ட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்கும். ஸோ மெட்ரிபியூஷன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐநூறு கிராம் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட சஜஷன் என்னென்னா ஒரு எழுநூற்றம்பது கிராமாவது அடித்தா தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்காவான ஈல்டு எதிர்பார்க்க முடியும். இது கரும்புல என்ன மாதிரியான களைகளை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகே, நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இதெல்லாம் படித்து பார்க்குறப்ப எல்லாமே இங்கிலீஷ்லேயே பில்லு பேர் போட்டிருக்காங்களா, நமக்கு ஒன்றும் புரியலை. அப்புறம் அதை வந்து தமிழில் எடுத்து செக் பண்ணி என்னென்னு பார்த்து சொல்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பெருமா புல் அருகம் அருகம்புல் இருக்குது இல்லையா, அருகம்புல் இதை கண்ட்ரோல் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீரை வகையில் பருப்பு கீரை அந்த நுனியில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளை வெள்ளையாக வரும் இல்லையா, அதுமாதிரி வரக்கூடிய பருப்பு கீரைகளை வந்து பார்த்திங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுது. அப்புறம் காக்கட்டாம்பூ பூக்குது இல்லையா, அது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய பயிர்கள் இருக்கக்கூடிய பில்லுகள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தரக்கீரை, இந்த பருப்பு வகை கீரைகள் நம்ம பசலையாக இருக்கட்டும், இல்லை பசலை கீரைன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அதுவாக இருக்கட்டும், இந்த கீரை வகைப்பட்ட களைகள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி பூ, கரிசலாங்கண்ணி புல்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரியான விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் கோழிக்கால் பூல் பில் அப்படி இருக்கு இல்லையா, அதை கண்ட்ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் காக்கை பில் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை கண்ட்ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை பூ புல் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு ரொம்ப உயரமாக ஒரு ஒரு அடி உயரத்தில் வந்து சின்ன சின்னதாக பூ பூவாக இருக்கும் பாருங்க, அப்படி ஒரு இதுமாரி வந்து இது நிறையா வயல்களில் பார்க்கலாம். அந்த மஞ்சள் பூவும் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சேமாக பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி இத்தனை வகையான புல்களை இது வந்து பார்த்திங்கன்னா மெட்ரிபியூஷன் வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மெட்ரிபியூஷன் மட்டும் இல்லை, இதற்கு மேலே வருது. இதில் வந்து எது கண்ட்ரோல் ஆகாது அப்படின்னா கோரப்பில் வந்து பார்த்திங்கன்னா மெட்ரிபியூஷனில் கண்ட்ரோல் ஆகாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செம்ப்ரா. செம்ப்ராவை நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா கோரப்பில்லு மட்டும் தான் கண்ட்ரோல் ஆகும், இது எந்த பில்லுமே கண்ட்ரோல் ஆகாது செம்ப்ரா போடுறப்ப. அப்போ செம்ப்ராவை பயன்படுத்தலாமா? செம்ப்ரா நீங்கள் பயன்படுத்தலாம். பட் என்னன்னா செம்ப்ராவை மட்டும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கோரப்பில் மட்டும்தான் சாகும். மீதி இருக்கக்கூடிய எந்த பில்லு அருகம் பில்லாக இருக்கட்டும், அந்த பூ பில்லாக இருக்கட்டும், பசலை பில்லாக இருக்கட்டும், எதுவுமே சாகாது. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்காசோளத்துக்கு பயன்படுத்துவோம் இல்லையா கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா, அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா கரும்புக்கும் பயன்படுத்தலாம். ஏன்னா அவங்களோட டிஸ்கிரிப்ஷன்லேயே போட்டிருக்காங்க என்ன அப்படின்னா நாங்கள் கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா முத்து சோளத்துக்கும் கரும்புக்கும் பயன்படுத்தலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது, கரும்பு மேலேயே பட்டாலும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
நிறைய விவசாயிகள் பயன்படுத்தியும் இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ராவை நீங்கள் வந்து கரும்புக்கும் களைக்கொல்லியாகவும் பயன்படுத்தலாம், முத்து சோளத்துக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லியாகவும் பயன்படுத்தலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திரிஷ்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த திரிஷ்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ வேவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபார்ட்டியும் இருக்கும், மெட்ரிபியூசினும் இருக்கும், அந்த க கோரையை கொல்லக்கூடிய பைட்ரோஜன் சேத்தலால் அப்படிங்கிற ஒரு கெமிக்கலும் இருக்கும். ஓகேங்களா? இது மூணுமே இது இருக்கிறதுனால விவசாயிகள்கிட்ட இப்போ அதிகமாக இருக்கக்கூடியது. இப்போ வந்து மெட்ரிபியூசன் வாங்கணும் அப்படின்னா கூட நம்ம வந்து டியூ ஃபார்ட்டியும் கலந்தாகணும். ஓகேங்களா? அதே செம்ப்ரா நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா செம்ப்ரா கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸின் யூஸ் பண்ணோம். வந்து இப்போ அடர்ந்த சாரி அகலமான க களைகள், இந்த பசலையாக இருக்கட்டும், மற்ற இந்த பில்லு வகையான பகைகளை கொள்றதுக்கு அட்ரஸின் வாங்கணும். அது கூட மறுபடியும் நம்ம டூ ஃபார்ட்டி வாங்கணும், காஸ்ட் எஃபெக்டிவ். இப்போ கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லி போகிறப்ப நமக்கு வந்து டூ ஃபார்ட்டியும் இருக்குது, இதுவும் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இந்த த்ரிஷ்கு அப்படிங்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விவசாயிகள் வந்து நமக்கு ப்ரிஃபர் பண்ணக்கூடியது. இதை அடித்தா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பக்காவான ஒரு ரிசல்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அந்த த்ரிஷ்கு டிஆர்ஐஎஸ்ஹெச்யூகே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் நிறையா பேர் விரும்புகிறாங்க. ஸோ இப்போ நம்ம இது மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா மெட்ரிபியூசன் பார்த்துருக்கோம், செம்ப்ரா பார்த்துருக்கோம், கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைஷுக் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இன்னொரு பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா விவசாயி சொல்லி கேட்டார். அது பேர் வந்து பார்த்திங்கன்னா லைட் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கரும்புக்கு பயன்படுத்தலாம். பட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ப்ரிஃபர்டு வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்துக்கு தான் நாங்கள் வந்து அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம், நாங்கள் வந்து கரும்புக்கு பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தான் த்ரிஷ்கு அப்படிங்கிற இது வந்து பார்த்திங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா த்ரீ மூணு ஹெர்பிசைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஹெர்பிசைட் காம்பினேஷன் தான் இருக்கும். இதில் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஹெர்பிசைட் காம்பினேஷன்ஸ் இருக்கும். ஸோ ரிசல்ட்ஸும் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நான் இதில் வந்து இது வரைக்குமே யூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மெட்ரிபியூசன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது யூஸ் பண்ணியிருக்கேன் நான் இல்லை, பர்சனலாக விவசாயிகளுக்கு கொடுத்து நல்ல ரிசல்ட் வந்தது வந்து பார்த்திங்கன்னா மெட்ரிபியூசன் தான். ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா த்ரிஷ்கு அப்படிங்கிற விவசாய ஒரு சிலர் விவசாயிகள் கேட்டதுனால வாங்கி நம்ம கொடுத்துருக்கோம். ரிசல்ட்டுமே நல்லா இருக்குது. யூஸ் பண்ணாத நண்பர்கள் ஒன்று மெட்ரிபியூசன் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா த்ரிஷ்கு யூஸ் பண்ணுங்கள். இப்போ மெட்ரிபியூசன் யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட டூ ஃபார்ட்டி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். த்ரிஷ்குவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டூ ஃபார்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கூட மிக்ஸ் பண்ண தேவையில்லை, கோரை பில்லும் இதிலேயே அழிஞ்சு போயிடும். ஓகேங்களா? ஸோ இது மூலயமா உங்களுக்கு கரும்புக்கு என்ன களைக்கொல்லி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இது எப்பப்போ அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். நீங்கள் வந்து மூணு நாட்கள் வந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளே எத்தனை முறை வேணாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லிகளை பயன்படுத்திக்கலாம். அவங்களோட டைமிங் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டு ஃபைவ் டேஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு டு முப்பது நாட்கள் ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ண சொல்கிறாங்க. அதற்கு அப்புறமேட்டுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஐம்பதுல அறுபது நாட்களுக்குள்ள ஒரு ஸ்ப்ரே, கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மூணு தடவை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணிக்க சொல்கிறாங்க. நீங்கள் த்ரிஷ்கு ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, மெட்ரிபியூசன் ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.